Praise the Lord. சர்வலோகத்தின் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தரின் கிருபை உங்களோடு எப்போதும் இருப்பதாக. வாசிப்போம் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாவது வசனங்கள். நான் ஆழத்தை நோக்கி வற்றிப்போ என்றும் உன் நதிகளை வெட்டாந்தரையாக்குவேன் என்றும் சொல்லுகிறவர் கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திரப்படு என்று சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. இந்த வசனங்களின் பின்னணியை நாம் பார்த்து செய்திக்குள்ளே கடந்து போவோம். பிரியமானவர்களே, முதலில் வாசித்த வசனங்களின் பின்னணியை பார்ப்போம். பின்பு செய்திக்குள்ளே நாம் கடந்து செல்வோம். உலக மகா சாம்ராஜ்யமான பாபிலோனை கர்த்தர் புறஜாதி ராஜாவான கோரேஸ் ராஜாவை அபிஷேகித்து அவனோடு கூட இருந்து யுத்தத்தில் பாபிலோன் ராஜாவை முறியடித்து பாபிலோன் தேசத்திலே சிறைப்படுத்தப்பட்டிருந்த யூதர்களை விடுவித்து எருசலேமுக்கு செல்லும்படியாகவும் தேவ ஆலயத்தை கட்டும்படியாகவும் பெர்சியாவின் ராஜா கோரேஸ் தேவ ஜனங்களுக்கு உதவி செய்தான். பாபிலோன் தேசத்திற்குள் அவ்வளவு சீக்கிரமாக எதிரிகள் உள்ளே சென்றுவிட முடியாது. ஆனாலும் அந்த தேசத்து மக்கள் ஐபிராத் நதியின் தண்ணீரை ஒரு கால்வாய் மூலமாக பாபிலோன் தேசத்திற்குள்ளே கொண்டு போவதை பெர்சியாவின் ராஜா கோரேஸ் கண்டுபிடித்து அந்த கால்வாயின் போக்கை மாற்றி அந்த வற்றி போன கால்வாயின் வழியாக தன்னுடைய படைகளை நடத்தி சென்று பாபிலோன் ராஜாவை வீழ்த்தினான் என்பது வரலாறு. கர்த்தர் தமது திட்டங்களை நிறைவேற்ற தமக்கு சித்தமானவர்களை கொண்டுதான் செய்து முடிப்பார். ஒரு புறஜாதி ராஜாவை கொண்டு கர்த்தர் தமது வார்த்தையை நிறைவேற்றினார் என்றால் அவர் நம்மை பயன்படுத்த மாட்டாரா? நம்மை அனுப்ப மாட்டாரா? நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற மாட்டாரா? நிச்சயம் பயன்படுத்துவார், நிச்சயம் அனுப்புவார், நிச்சயம் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்பதை நாம் திடமாக விசுவாசித்து எப்போதும் அவருடைய சமூகத்தில் நாம் தோத்திருக்கும் பிள்ளைகளாக இருப்போம்.
நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் தீர்மானித்திருந்தாலும் நாம் சாத்தான் விரித்த வலையில் நம்மை அறியாமல் விழுந்து விடுவதால் நம்மை தடைகள் துரத்துகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் நினைப்பது போல எல்லாமே எல்லோராலும் செய்ய முடியாது. நம்மை கொண்டு என்ன செய்ய வைக்க வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானித்திருக்கின்றாரோ அதை மட்டும்தான் நம்மால் செய்ய முடியும். நமக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் உள்ள நாம் செய்யும் காரியங்கள் அது கர்த்தரால் தீர்மானிக்கப்பட்டது என்பதை நாம் மறக்கக்கூடாது. துன்மார்க்கமான காரியங்கள் நம்மால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சாத்தானால் நாம் வஞ்சகமாக குறிவைக்கப்படும் போது நமக்குள் வாசமாயிருக்கும் ஆவியானவர் அதை நமக்கு உணர்த்துவார். அப்படி ஆவியானவர் உணர்த்தும் போது விழிப்பாக இருந்து சாத்தானை எதிர்க்க வேண்டும் என்பது வேதம் நமக்கு சொல்லும் சத்தியம். வாசித்த வசனத்திலே கர்த்தர் நான் ஆழங்களை வற்றி போக பண்ணுவேன் என்கிறார். இதை இப்போது நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஆழம் என்ற சொல்லுக்கு வெகு காலமாக நம் வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கும் காரியம் என்று எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தருக்கு இயற்கையின் மீது ஆளுகை உண்டு என்பதை இந்த வசனம் நமக்கு ஆணித்தரமாக நிரூபிக்கின்றது. அவர் ஆழமான கடல்களையும் வற்றி போக செய்வார், ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதிகளையும் வெட்டாந்தரையாக்குவார். எதை வற்றி போக செய்ய வேண்டும், எதை வெட்டாந்தரையாக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது கர்த்தருடைய கரத்தில் உள்ளது என்பதை நாம் மறத்தலாகாது. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடக்க கடலை நடுவிலே வற்றி போக செய்தார். எலியா யோர்தான் நதியை கடக்க யோர்தானை குவியலாக நிறுத்தினார். கர்த்தராகிய இயேசுவும் தண்ணீர் மீது நடந்தார். இவையெல்லாம் இயற்கையின் மேலே கர்த்தருக்கு ஆளுகை உண்டு என்பதை நமக்கு காட்டுகின்றது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஆழம் என்ற சொல்லுக்கு வெகு காலமாக நம்முடைய வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கும் காரியம் என்று எடுத்துக்கொள்ளலாம். தீர்க்க முடியாத கடன்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். தீராத வியாதிகள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். உடைந்து போன உறவுகள் என்றும் வைத்துக் கொள்ளலாம். ஒரு பிரச்சனைக்கு பின் இன்னொரு பிரச்சனை, இப்படி தொடர்ந்து வரும் பிரச்சனைகளால் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று அச்சமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கர்த்தர் நம் மத்தியில் இருக்கும் அப்படிப்பட்ட ஆழங்களை வற்றி போக செய்ய வல்லமை உள்ளவர் என்று விசுவாசித்து அவரை ஸ்தோத்திரித்துக் கொண்டு இருப்போம்.
உங்கள் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும் தடைகள் மற்றும் பிரச்சனைகளை நினைத்து கலங்க வேண்டாம். கர்த்தர் இன்று அந்த தடைகளை எல்லாம் உடைத்து உங்கள் மேல் விடுதலையை பேசுகிறார். தேவ ஜனங்களே, உங்கள் மத்தியில் இருக்கின்ற தொடர் தடைகள் என்ற ஆழங்கள் வற்றி போக வேண்டும் என்றால் கர்த்தரிடம் விசுவாசமாயிருங்கள். எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவருடைய நியமங்களுக்கு கீழ்ப்படியுங்கள். எப்போதும் அவரை துதித்துக் கொண்டிருங்கள். நிச்சயமாக நீண்ட நாட்களாக உங்கள் மத்தியில் இருக்கின்ற தடையை உடைத்து விடுதலையை தருவார். சந்திக்க முடியாத, எதிர்கொள்ள முடியாத சவால்களையும் சந்திக்கும்படியாக, எதிர்கொள்ளும்படியாக அந்த சவால்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார். விசுவாசித்து துதித்து கொண்டே இருங்கள். பெற்றுக்கொண்டோம் என்று ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாறுதல் உண்டாவதை நீங்கள் காணலாம். இரண்டாவதாக, நதிகளை வெட்டாந்தரையாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம் வாழ்க்கையிலே தொடர்ந்து வரும் தடைகள், பிரச்சனைகள், அதாவது நதி எப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அதே போல நம் வாழ்க்கையிலும் ஒன்றன் பின் ஒன்றாக தடைகள் மற்றும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் இன்று அது போன்ற தடைகளை வெட்டாந்தரையாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் இப்போதும் உங்கள் அருகிலே இருக்கிறார். இந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் தெய்வ ஜனமே, கர்த்தரை நோக்கி பாரத்தோடு கூப்பிடுங்கள். அவரை கூப்பிடுகிற போது தடைகளையும் மற்றும் பிரச்சனைகளையும் உடைத்து வெட்டாந்தரையாக்குவார். அதாவது உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை கொடுப்பார் என்பதை விசுவாசித்து தேவனை ஸ்தோத்திரியுங்கள். நாம் சோர்ந்து போகாமல் எப்போதும் கர்த்தரை துதித்துக் கொண்டும் ஆராதித்துக் கொண்டும் இருப்போம். துதியில் வாசம் செய்யும் கர்த்தர் உங்கள் மத்தியில் பெரிய காரியம் செய்வார். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று நம்மோடு பேசிய வார்த்தைகளை விசுவாசிப்போம். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்வோம். நிச்சயமாக இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள் திடமாக விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசியுங்கள். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில் தொடர்ந்து வருகிற தடைகள் எல்லாவற்றையும் வற்றி போக செய்வீராக, வெட்டாந்தரை ஆக்குவீராக. உமக்கே மகிமை செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமேன். இந்த காணொளியை பார்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.